ஐந்து கரத்து ஆனைமுக பெருமாளே.
ஐந்து கரத்து ஆனைமுக பெருமாளே.
ஆனைமுக எல்லாரும் நல்லா வேண்டிக்கங்க. எங்கும் நீக்கமற நிறைந்து அருள்பாலிக்கக்கூடிய தங்க விநாயகப் பெருமானே, கோவை மாவட்டம் வடக்கு வட்டம் சங்கனூர் கிராமம் கவுண்டம்பாளையம் வெங்கடேஸ்வரா நகர் பகுதியிலே எழுந்தருளியிருந்த அருள் சாந்தி பெருவிழாவின் பொருட்டாக மூன்றாம் ஆண்டு நிறைவு வழிபாடும் நான்காம் ஆண்டு துவக்க வழிபாடும் பொருட்டு நடைபெறக்கூடிய ஆண்டு பெருவேள்வி வழிபாடுதனை ஏற்று நாங்கள் முழுமையாக முன்னின்று தலைமையேற்று அடியவர்களும் அன்பர்களும் திருக்கோவில் விழா குழுவினர்களும் திருக்கோவில் அன்பர்களும் தலைவர் பொருளர் செயலர் உள்ளிட்ட குழுவினர்களும் ஊர் மக்கள் யாவரும் ஒன்று சேர்ந்த நிலையில் அன்னையின் திருவடிக்கு நிகழ்த்திட தாங்கள் பொறுப்பேற்று தலைமையேற்று எவ்வித இடரும் வாராது நல்ல முறையிலே நிகழ்த்திட அருள் புரிய வேண்டுமாய் வேண்டுகின்றோம்.
போற்றி ஓம் நம சிவாய.
என்றும் இன்பம் பெருகும் இயல்பினார் என்று காதலித்துள்ளம் ஓங்கிட
மண்டுளாரடியார் புகழ் நின்றதெங்கும் நிலவி உலகெல்லாம் சீரா திருவையாரா போற்றி
உலகெல்லாம் அப்படி இருக்கின்ற சிவகாமி அம்மை உடனமர்
அருள் பாலிக்கின்ற சிவகாமி நன்னிலை பொருந்திய மங்கள நன்னாளில் நிகழும் திருவள்ளுவர் ஆண்டு குரோதி வருடம் புரட்டாசி திங்கள் ஆறாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை கிருத்திகை விண்மீனம் பஞ்சமி திதி தெய்வ தமிழ் மறை ஓதி வாட்போக்கியார் மற்றும் அடியார்களையும் ஓதுவா மூர்த்திகளையும் நிகழ்த்தி தர வேண்டுமா நாங்கள் அனைவரும் ஒன்று
மங்கள நன்னாளில் நிகழும் திருவள்ளுவர் ஆண்டு இரண்டாம் வருடம் புரட்டாசி திங்கள் ஆறாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை கிருத்திகை விண்மீனும் பஞ்சமி திதியும் தமிழ்மறை ஓதி வாட்போக்கியார் மற்றும் உமையொருவாகன் வழிபாட்டு ஓதுவா மூர்த்திகளையும் நிகழ்த்தித் தர வேண்டுமாய் நாங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து உடனமர் தில்லை எம்பலவாண பெருமானுடைய கருணையினாலும் இத்தலத்தில் வீற்றிருக்கக்கூடிய உண்ணாமலை அன்னையுடனும் அண்ணாமலையாருடைய பெருங்கருணையினாலும் தங்கள் ஊரிலே எழுந்தருளிருக்கக்கூடிய தங்க விநாதனை திருவருளும் குருவருளும் துணை நிற்க ஆனந்த மணிவாசக பெருமானுடைய குருவருள் துணை நிற்கும் வகையிலே நன்முறையில் திருநெறிய தெய்வத்தமிழ் மந்திரை பணுவங்களை ஓதி நன்முறையில் நடாத்தி தர சக்தி போற்றி
ஓம் ஆமஜரக்கை போற்றி போம் போற்றி போற்றி போம்.
சக்தி மண்டலம் எல்லாம் உள்ள பரிவார மூர்த்தங்கள் வருகை.
மாறி நின்ற என் ஊறி நின்று என்.